Swasika-வின் கணவர் செம்ம நாட்டி போலயே சும்மா வளைச்சு வளைச்சு இச்சு கொடுக்கிறாரே ரொமான்டிக் வீடியோ. நடிகை swasika சமகாலத்தில் தமிழ் சினிமா அடையாளப்படுத்திய மிகவும் முக்கியமான நடிகை. லப்பர் பந்து படத்தில் அவரது நடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டது. லப்பர் பந்து படத்திற்கு பின்னர் இவருக்கு தென்னிந்திய சினிமாவில் வாய்ப்புகள் அதிகரித்தது. லப்பர் பந்து படத்திற்கு பின்னர் Swasika-வின் நடவடிக்கைகளை ரசிகர்கள் கவனித்து வருகிறார்கள். அந்த வகையில நடிகை swasika தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள வீடியோவை பார்த்த பலரும் பாராட்டுகிறார்கள். நடிகை swasika Tamil திரைப்படத்தில் 2009ஆம் ஆண்டு வைகை என்ற படத்தில் அறிமுகமானார். இந்த படத்தில் அவர் கிராம பெண்ணாக நடித்திருந்தார். தனது படிப்பை முடிக்கும் முன்னரே சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்ததால அவர் சினிமா உலகில் காலடி எடுத்து வைத்தார். இது மட்டும் இல்லாமல் தமிழை கடந்து மலையாளத்தில் கடந்த 2010இல் பிடல் படத்துடன் அறிமுகமானார். பின்னர் மைதானம் 2011, சாட்டை, அப்புச்சி கிராமம், கோரிப்பாளையம் போன்ற தமிழ் படங்கள்ல இரண்டாம் நடிகையாக நடித்திருந்தார். மலையாளத்தில் பிரபுவிண்டே மக்கள் 2011, வசந்தி 2021, குமாரி 2022, விவேகானந்தன் விரலானோ 2024, லப்பர் பந்து 2024, ரெட்ரோ மாமன் 2025 போன்ற படங்கள்ல முக்கிய பாத்திரங்களில் நடித்துள்ளார். இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு படங்கள்ல 20க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்துள்ளார். லப்பர் பந்து நடிகை இவருக்கு லப்பர் பந்துக்கு பின்னர் தான் பெரிய பிரேக்கே கிடைத்தது. இது மட்டும் இல்லாமல் தொடக்கத்தில் அவருக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காததால் மலையாளத்தில் தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் சக்சஸான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர் இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் உருவான படமான லப்பர் பந்து படத்தில் கெத்து தினேஷ்க்கு மனைவியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த கதாபாத்திரமும் அந்த படமும் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறிவிட்டது. அதிலிருந்து நடிகை Swasika-வின் அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் ரசிகர்கள் கவனிக்கவும் அது குறித்து கருத்து தெரிவிக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வகையில நடிகை swasika தற்போது தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள வீடியோ ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவி வருகிறது. அதாவது அவர் யோகா செய்து கொண்டிருக்கையில் அவரது கணவர் பிரேம் ஜேக்கப் Swasika-வுக்கு இன்ப தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது அவருக்கு கிச்சு கிச்சு மூட்டுகிறார். இன்னும் சொல்ல போனால் Swasika-வுக்கு உதட்டிலேயே முத்தம் கொடுக்கிறார். இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் Swasika-வின் கணவர் செம ரொமான்டிக்கான ஆள் போலேயே என்று கமெண்ட் போட்டு வருகிறார்கள். இந்த வீடியோவுக்கு நடிகை swasika, உங்களை சுற்றி உங்கள் கணவர் இருக்கும்போது எக்காரணம் கொண்டும் முகத்திற்கான யோகா செய்யாதீர்கள் என்று கேப்ஷன் இட்டுள்ளார்.